ஹலோ விவர்ஸ், விஸ்வாசம் படத்தின் ரஜினியையும் விஜயையும் தாக்கும் வகையில் வசனம் இருந்ததாக எழுந்த சர்ச்சைகளுக்கு இயக்குனர் சிவா தற்போது பதிலளித்துள்ளார். தல அஜித் நடிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் விஸ்வாசம். தற்போது வரை பல தேட்டர்களின் காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாகவே சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த படத்தில் ஒரு இடத்தில் அஜித்துக்கும் அவரது மகளாக நடித்த அனிகாவுக்கும் இடையேயான உரையாடலில் 62 என்ற வார்த்தை இடம்பெறும். அதேபோல் பொண்டாட்டி பொண்ணு என அஜித் தன்னுடைய விலாசத்தை கூறும் வசனம் இடம்பெறும். இந்த காட்சிகள் விஜய் மற்றும் ரஜினியை தாக்கும் வகையில் இருப்பதாக நெட்டிசன்கள் சிலர் கூறி வந்தனர். இந்நிலையில் தற்போது இது குறித்து சிறுத்தை சிவா அளித்துள்ள பேட்டி ஒன்றில் விஜயையும் ரஜினியும் தாக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, அவை அனைத்தும் தற்செயலாக நடந்ததுதான் என விளக்கமளித்துள்ளார். இதேபோல பாஜக மாநில தலைவர் தமிழிசையின் பேட்டியின் காரணமாக நடிகர் அஜித் எந்த காலத்திலும் தான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்பதனை தெளிவான விளக்கமான அறிக்கை மூலம் தெரிவித்துவிட்டார். மேலும் அதில் அரசியல் சார்ந்து எந்த கருத்தும் தன் படத்தில் இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பதாகவும் அஜித் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் உள்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் பாராட்டு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இயக்குநராக நடிகராக இருந்து தற்போது முழுநேர அரசியல்வாதியாக மாறிவிட்ட சீமானும் அஜித்துக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அதேபோல் தன் கட்டவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்ய வேண்டாம் என்பதையும் அஜித் கூறியிருக்க வேண்டும். அஜித் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என சீமான் ஒரு அட்வைஸாக கூறியுள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.